Hello all, welcome to Viji's Classic Tale. இன்னைக்கு முளைக்கட்டின பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா?
இப்போ வணக்கி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, பூண்டு, தேங்காய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய். இது எல்லாத்தையும் கொக்கனட் ஆயிலில் ஒவ்வொன்றா சேர்த்து வணக்கிக்கலாம். தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். இது நல்லா வணங்கிட்டு இருக்கும்போது இது கூட பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், மிளகு இது சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். நான் வரமிளகா சேர்த்துருக்க மாட்டேன், ஆனால் காரத்துக்காக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் 3 ஸ்பூன் மல்லித்தூளும் மஞ்சத்தூள் அரை ஸ்பூனும் சேர்த்துருப்பேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு பேனில் கொக்கோனட் ஆயில் ஆட் பண்ணி கடுகு, உளுத்தம்பருப்பு, 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு தக்காளியை நறுக்கி அதையும் இது கூட சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணங்கிருச்சு. இது கூட நம்ம முளைக்கட்டின பயிரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாட்டே பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பயிர் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணி கொதி வந்த உடனே அதில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணி கலக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் மிளகாய் பொடி நான் சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து கலரி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, சுவையான முளைக்கட்டின பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.